Rajini sir, your comment on Darbar.
Darbar sir.
Sir, your comment on Darbar first.
Darbar
Cameraman, please go a little back. Cameraman, please go a little back. He will face.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க. Thank you.
Sir, Kamal Haasan உங்களுடைய ஆதரவு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
உங்களோட பதில் என்ன சார்?
He, he claims that you have
இந்த தேர்தல்ல Kamal Haasan உங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இருக்காரு. உங்களுடைய பதில் என்ன சார்? இதோட கருத்து இது சொல்லுமா?
நீங்க ஆதரவு கொடுக்கறதா சொன்னீங்களாமே.
எஸ் எஸ் பேசுறாங்க.
என்னுடைய அரசியல் நிலைப்பாடு பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஒரு நிமிஷம்.
அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
சார், வேடர்
He says that, sir, he says that you have given him a word, sir. Mister Kamal Haasan, in almost all the interviews, he says that
இதுக்கு இதுக்கு மேல வந்து one minute one minute இதுக்கு மேல இதை பத்தி நான் எதுவுமே பேச விரும்பல. இதை தயவு செஞ்சு ஊடகங்கள் பெருசாக்கி நம்முடைய நட்பை வந்து கெடுத்துறாதீங்க.
Sir, Sir Narendra Modi, sir. Sir Narendra Modi, sir, in an interview to C N N News eighteen said B J P will do better than in twenty fourteen and criticized the Congress, sir.
Guys, quiet.
Uh, you know, uh, what do you think about the B J P?
இப்போ பிஜேபி வந்து நேற்று தான் வந்து தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நதிகள், நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம லேட் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் அவருடைய கனவு அதான் இருந்தது. அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு வாட்டி நான் அவர் மீட் பண்ணி இதை பற்றி நான் வந்து ஒரு கூட்டத்தில் சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு இது வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு, இதுக்கு பகீரத யோஜனா அப்படின்னு சொல்லி பேர் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவரு சிரிச்சுக்கிட்டார். பகீரதம் அப்படின்னு சொன்னால் சாத்தியமாகாதது சாத்தியமாக்குறது. இதை வந்து இப்போ வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து பிஜேபி வந்து நதிகளை நாட்டோட நதிகளை இணைக்கிறோம், அதுக்கு வந்து ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தால் மக்களுடைய தயவால் அவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அந்த என்டிஏ ஃப்ரண்ட் வந்துட்டு அவங்க வந்து மத்தியில் வந்து ஆட்சி அமைத்தா முதல்ல வந்து இந்த நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும். அது மட்டும் செஞ்சாங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து வறுமை பாதி வறுமை போயிடும், பல கோடி மக்களுக்கு வந்து வேலை கிடைக்கும், விவசாயிகளுடைய வாழ்வை உயரும். அது மட்டும் அது வந்து செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அண்ட் தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேண்டாம், இது வந்து தேர்தல் நேரம், ரொம்ப சென்சிட்டிவான நேரம். இதுக்கப்புறம் வந்து நான் எதுவுமே பேச விரும்புகிறேன். நன்றி.
சார், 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 எட்டு வழி சாலை சார்.